தப்பா நினைச்சுக்காத சின்ன பொண்ணு, ஏதோ விஷம் குடிச்சிட்டான்னு சொன்னாவ்ல, சரி இவாளும் படுத்த படுக்கையா கிடப்பா போல, அதான் நான் சரின்னு வந்து உன்னை பார்க்க வந்தேன் பாத்துக்க. பார்த்தா இவ காப்பில உட்காந்து குடிச்சிட்டு இருக்கா.
என்ன மாலா, வந்த நேரத்துல இருந்து காப்பி காப்பின்னு காப்பியை பத்தி தான் பேசுற மாதிரி இருக்கு. என்ன காப்பி வேணுமா?
அம்மா என்னம்மா கேள்வி இது? போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா.
<laughs> இருக்கட்டும் பூமாரி, நானும் சின்ன பொண்ணும் கொஞ்சம் ஜாலியா பேசிடுவோம், எங்களுக்குள்ள வேற ஒண்ணும் இல்லை பாத்துக்க. என்ன சின்ன பொண்ணு, இப்பதான் உங்க வீட்டுல காப்பி போட்டிருப்பே போல இருக்கு. அப்ப கொஞ்ச நாள் காப்பி இருக்கும்ல?
இல்ல மாலா, நாங்க 3 டம்ளர்னா அளவா தான் போட்டுக்கிட்டோம் பாத்துக்க, மீதி எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் உங்க வீட்டுல எல்லாம் நீங்க காப்பி போட்டா மீதி நிறைய வைப்பீங்களோ?
என்ன சின்ன பொண்ணு, சும்மா கரெக்டாவா வைப்பாவ? ஒரு விருந்தாட்கள் வரும் போவோம், கூட கொஞ்சம் போட்டு வைக்கணும்ல, சாப்பாடும் அதே மாதிரிதான்.
ஓ, அப்போ உங்க வீட்டுல எல்லாம் பானை பானையா தான் பொங்கி வச்சிருப்பீங்க போல இருக்கு, விருந்தாட்கள் வரிசையா வந்துட்டு இருக்காங்களோ?
சின்ன பொண்ணு, அந்த காலத்துல பெரிய ஆட்கள் சொல்லுவா பத்துக்க, வீட்டுல எதுனாலும் கூட கொஞ்சம் வச்சு வைக்கணும்னு. சும்மா ஒரே அடியா நம்ம ஒண்ணுமே இல்லாம இருக்க கூடாது, அது நல்லது இல்லையாம?
இப்போ என்னதான் சொல்ல வரீங்க? உங்களுக்கு காஃபி வேணுமா? ரியா, பெரியவங்க கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது, சும்மா இரு.
என்ன என்ன பூமாரி, பிள்ளை நீ இப்படி வளர்த்து வச்சிருக்கா, பிள்ளைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னு ஒண்ணுமே தெரியலையே.
அது மாலா, நம்ம நடந்துக்கிற விதத்தை வச்சு பிள்ளைகளும் மரியாதை கொடுக்கும்.
அப்படின்னா என்னத்த சொல்லிட்டேன்? ஒரு பெரிய ஆட்கள் இப்படி பேசவா வாங்கவுன்னு அப்படின்னு நான் நடந்ததானே சொன்னேன், அதுக்கு இப்படி பச்சையாவா காப்பி வேணும்னு கேட்பாவ?
அது பச்சை பிள்ளை மாலா, அதுக்கு என்ன தெரியும்? நீ இன்டைரக்டா சொன்னதா அவன் டைரக்டா கேட்டுட்டா, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அம்மா ஏம்மா, உங்க வீட்டு காப்பி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், நாங்களும் காப்பிக்கெல்லாம் ஒண்ணும் இல்லாம கிடக்கல. அண்ணன் என்ன பேரு காப்பி குடிச்சிட்டு போனாவ, ஏகப்பட்ட காப்பி அங்க சட்டி நிறைய இருக்கதான் செய்யுது. அதனால எனக்கு காப்பி வேண்டாப்பா, நான் என் பாட்டு கிளம்புறேன்.
ஐயோ அக்கா அக்கா இருங்கக்கா, குழந்தை ஏதோ தெரியாம பேசிட்டா, நீங்க ஏதோ மனசுல வச்சுக்காதீங்கக்கா. அம்மா போமா, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா.
பூமாரி, மாலா சட்டி நிறைய காப்பி போட்டு வச்சிருக்காளாம, நம்ம போய் குடிச்சிட்டு வருவோமா?
சின்ன பொண்ணு, நான் காப்பி போட்டது உண்மைதான் பாத்துக்க. அதுக்குள்ள நான் இந்த சைடு இப்படி திரும்பி நின்று குழம்பு வச்சுட்டு இருந்தேனா, எட்டி பார்த்தேன் பள்ளி விழுந்துட்டு. இனிமே என்ன செய்ய, அந்த எல்லாத்தையும் எடுத்து சிங்குக்குள்ள ஊத்திட்டு வந்துட்டேன் பாத்துக்க.
என் அம்மாடி மாலா, பயந்துராத என்ன, நான் உன் வீட்டுக்கெல்லாம் வந்து காப்பி குடிக்க வர மாட்டேன். பிறகு அடுத்தது நான் வந்து சாப்பிட வரேன் பே, நீ குழம்புக்கெல்லாம் பாம்பு விழுந்துட்டுன்பா, அப்படிதானே?
ஐயோ அம்மா சும்மா இருமா.
பூமாரி, நீ மாலா கிட்ட பேசிட்டே, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏ அம்மா, ஒரு டம்ளர் காப்பிக்கு என்ன நடிப்பு நடிக்க வேண்டியிருக்கு, இப்பதான் போயிருக்கா பாவி மட்டை.
எப்படியோ காஃபி கிடைச்சிடுச்சு, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சை, விளங்காத பயவுல, அந்த பாட்டிக்காரி சின்ன பொண்ணுக்கு மேலலாம் இருக்கா, சரியான திமிர் பிடிச்சவா.
ரியா சும்மா இரு.
இருந்தாலும் பூமாரி, ஓ மொவளுக்கு வாய் ரொம்ப ஓவர் தான் பாத்துக்க. இப்ப நானே சரி சின்ன பிள்ளை அப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சிரிச்சுக்கிட்டு போறேன். இதே இது மத்த ஆட்கள் அப்படி போகுமா? ஓ மேலதான் கோவப்படுவாவ, தாய் வளர்த்துருக்கா வளர்ப்பான்னு.
அப்போ உங்க அம்மாவை எத்தனை பேர் திட்டிருப்பாங்க என்ன மாலா?
சின்ன பொண்ணு.
எஸ், சின்ன பொண்ணுதான். ஆமா, காஃபிக்காக ஒரு டிராமா போட்டீங்களே, இந்தாங்க காஃபி குடிங்க.
ஐ, இவ்வளவு அசிங்கப்பட்டு இந்த காப்பியை நான் குடிக்கணுமா?
நீ குடிப்படி வெக்கமே இல்லாம. குடிக்கலன்னா விருப்பம் இல்லைன்னா குடுத்துரு, நான் வேணா குடிச்சுக்கிறேன்.
சரி, அந்த ரியாப்லையும் பூமாரியும் கொஞ்சம் கெஞ்சிக்கிட்டே இருந்தாவ, காப்பி குடிங்க காப்பி குடிங்கன்னு, அதுகளுக்காக நான் குடிக்கேன்.
நான் ஒண்ணும் அப்படி சொல்லலையே, உங்களுக்கு குதிக்க பிடிக்கலன்னா குதிச்சிடுங்க. நீங்க குதிக்க வேணாம்.
ஆ, விருந்தாளுகளை நல்லா கவனிப்பே போல இருக்க. சாப்பாடை கொடுத்துட்டு கொடுத்துட்டு இப்படிதான் புடிங்கிருவீளோ?
மாலா, பச்சை பிள்ளைன்னு கிடந்து வாய் கொடுத்துட்டு கிடக்காத. காபி ஆறிட போகுது, அப்புறம் நல்லா இருக்காது, குடி.
ஆமா ஆமா, ஆறுன பிறவு காப்பியெல்லாம் மனுஷ பைய குடிப்பானா?
ஆனா நீ குடிப்படி. பாத்து மாலா, காபி மூக்குக்குள்ள போயிடாம.
காப்பியை போட்டு தந்திருக்கிய, என்ன இலவ போட்டு தந்திருக்கிய, மனுஷ போய் குடிப்பான அந்த காப்பிய?
ஐயோ மா, என்னம்மா பண்ண?
அட என்ன ஆச்சு மாலா? குடிச்ச நீ தான் பதில் சொல்லணும், என்ன எப்படி இருக்குன்னு.
விளங்காதவிலா, காப்பில உப்பாளி போட்டு கொண்டு வந்திருக்கியேன.
ஐயோ மாலா, நேத்து தான் கொஞ்சம் சமையல் கட்ட கிளீன் பண்ணனா என்ன பண்ணேன், உப்பு சர்க்கரையும் பக்கத்துல பக்கத்துல வச்சுவிட்டேன். அச்சோ, சர்க்கரைக்கு பதிலா உப்பள்ளி போட்டுட்டேன் போல இருக்க. சாரி மாலா.
சாரியா சாரி, உங்க சாரி தூக்கி குப்பையில போடுங்க.
சாரி மாலா, ஒரு டம்ளர் காபிக்கு நீ என்னமா போட்ட டிராமா. சே, எனக்கு மனசுக்கே சங்கடமா இருக்கு. இரு இரு, இன்னொரு டம்ளர் காபி இருக்கு பாத்துக்க, எடுத்துட்டு வரேன்.
ஏமா தாயே, ஆளை விடுங்கம்மா. உங்க காப்பியும் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், நீங்களே வச்சு குடிங்க.
இவன் தானே அன்னைக்கு என்கிட்ட ஸ்வீட்டை கொண்டு வந்து கொடுத்தான். இவன் எதுக்கு பூமாரி மேடம் வீட்டுக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்கான்? அட பாவி, பாய்சன் கலந்த ஸ்வீட்டையும் கொடுத்துட்டு ஓ பூமாரி மேடம் உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு பார்க்க வந்தியாடா? இருடா, உன்னை நான் இப்போ சும்மா விடவே மாட்டேன். டேய், என்கிட்ட நீ வசமா மாட்டிக்கிட்டடா.
யோ விடுங்க விடுங்கன்னு சொன்னேன்.
விடவே மாட்டேன்டா. நீ தானே அன்னைக்கு என்கிட்ட ஸ்வீட் வந்து கொடுத்த. உன்னை யார்டா கொடுக்க சொன்னா?
என்னங்க என்ன புடிச்சு கேட்டுட்டு இருந்தா நான் என்னங்க பண்ண முடியும்? பூமாரி புருஷன் சிவா தான் ஸ்வீட்டை கொடுக்க சொன்னாரு, கொடுத்தேன். கையை விடுங்க.
அந்த ஸ்வீட்ல விஷம் கலந்துருக்குன்னு உனக்கு முன்னாடியே தெரியும் தானே, ஏன்டா என்கிட்ட சொல்லல?
என்னது ஸ்வீட்ல விஷமா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. சும்மா வீண் பழிய என் மேல சுமத்த பாக்காதீங்க சரியா? கொடுக்க சொன்னாரு, கொடுத்தேன், அவ்வளவுதான்.
டே டே, நடிக்காதடா, நடிக்காத.
நிஜமா தாங்க சொல்றேன். ஏங்க ஒருத்தங்க உங்ககிட்ட கொடுக்க சொன்னா நீங்க கொடுக்க தானே செய்வீங்க. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்கவா போறீங்க? இல்ல இல்ல, அந்த மாதிரிதான் நானும் கொடுக்க சொன்னாரு, கொடுத்தேன், அவ்வளவுதான். எனக்கும் இந்த விஷயத்துக்கும் வேற எந்த சம்பந்தமும் இல்ல. சும்மா என்ன தொந்தரவு பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஏய், என்ன கீர்த்தி?
வேற ஒண்ணும் இல்ல பூமாரி, பர்ஸை இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன், அதான் எடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா? சரி பாருடி எங்க விட்டேன்னு.
என்ன நம்ம போனதுக்கு அப்புறம் நம்மளை பத்தி பேசுறாங்களா இல்லையான்னு ஒட்டு கேட்க வந்திருப்பா, அப்படிதானே?
ஐயோ அப்படிலாம் இல்ல ஆண்டி, நிஜமாவே என் பர்ஸை இங்க தான் விட்டுட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன், அதான் இங்க இருக்கான்னு பார்க்க வந்தேன்.
இது ஒரு கருப்பு கலர்ல பழைய பர்ஸ் மாதிரி இருந்து அதுவா? அதை இப்பதான் குப்பை கூடையில போட்டேன்.
ஆண்டி என்ன சொல்றீங்க ஆண்டி, பழைய பர்ஸா? நேத்து தான் வாங்கினேன். எவ்வளவு காஸ்ட்லியான பர்ஸ் தெரியுமா? அதுக்குள்ள என் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாமே இருக்கு. கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க ஆண்டி, ரொம்ப முக்கியமான பர்ஸ் அது.
அம்மா என்னம்மா சொல்ற? குப்பை தொட்டில போட்ட?
ஆமாடி, குப்பை கூடையில தான் போட்டேன். சை, அங்க நாத்தத்துக்குள்ள போய் எவன் போய் கை வைப்பான்? ஏய், உனக்கு வேணாம்னா அங்க சிங்கு கீழே தான் குப்பை கூட வச்சிருக்கோம், போய் எடுத்து நோண்டி எடுத்துட்டு வா.
அம்மா என்னம்மா இப்படி பேசிட்டே இருக்க? இரு கீர்த்தி, போய் எடுத்துட்டு வரேன்.
சும்மா சொன்னேன் பூமாரி, செல்ஃப்ல தான் எடுத்து வச்சிருக்கேன், இதை எடுத்துட்டு வாரேன்.
அப்பா, ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். பூமாரி இருந்தாலும் உங்க அம்மாக்கு ரொம்ப நக்கல் தான்.
அவங்கள பத்தி தெரியாதாடி.
இந்தா இந்தா உன் பர்ஸு.
ஆ, ரொம்ப thanks aunty. பூமாரி வரேன். ஆண்டி வரேன்.
வர வேண்டாம், அப்படியே போயிடு.
ஆ சரி கீர்த்தி.
டிரைவர், வண்டி எடுங்க போலாம்.
மேடம், இவரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு மேடம்.
ஆமா, யார் இவரு?
மேடம், இவர் தான் மேடம் பூமாரி ஆபீஸ்ல செக்யூரிட்டியா இருக்கிறவரு.
அட கடவுளே, பூமாரி ஆபீஸ்ல இருக்கிற செக்யூரிட்டியா இவரு? இங்க இருக்க இருக்க நம்மளுக்கு தான் ஆபத்து. முதல்ல இந்த இடத்தை விட்டு கிளம்பணும்பா. டிரைவர், அவர் ஏதோ சொல்லிட்டு போறாரு, நீங்க முதல்ல வண்டி எடுங்க, எனக்கு அர்ஜென்ட்டான ஒர்க் இருக்கு.
ஆ வாங்க மேடம் போலாம்.
டேய், உன்னை நான் போக விட மாட்டேன்டா, இங்கே இரு மரியாதையா. பூமாரி மேடத்தை கூட்டிட்டு வரேன்.
ஏ போடா. மேடம் வாங்க மேடம்.
சீக்கிரம் டைம் வேஸ்ட் பண்ணாம வண்டி எடு.
ஏ நில்லுங்க நில்லுங்க. என்ன கார்ல ஏறினவங்களும் பூமாரி மேடத்து வீட்டுல இருந்து தான் வராங்க, ஒண்ணுமே புரியலையே. சரி, எதுக்கு நம்மளே போட்டு குழப்பிட்டு இருக்கணும், முதல்ல இந்த விஷயத்த பூமாரி மேடத்துக்கிட்ட சொல்லுவோம். மேடம் மேடம்
ஆ உள்ள வாங்க.
மேடம் மேடம், யார் மேடம் அவங்க? இப்போ ஒருத்தங்க கார்ல ஏறி போறாங்களே.
இப்ப யாரு சொல்றா? இந்த பிங்க் கலர்ல சேலை கட்டிட்டு போனால அவளை சொல்றியோ?
இல்ல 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 மேடம், ஒருத்தங்க கார்ல இப்பதான் ஏறி போறாங்க. அவங்க கூட ப்ளூ கலர்ல சாரி கட்டியிருந்தாங்க.
ஓ, கீர்த்தி சொல்றீங்களா? ஆமா, அவ என் ஃப்ரெண்டு தான். ஏன், என்னாச்சு?
மேடம், அவங்களோட கார் டிரைவர் தான் மேடம். அன்னைக்கு சிவா தான் இந்த ஸ்வீட்டை குடுக்க சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க மேடம்.
இரு இருப்ப ஒரு நிமிஷம். கீர்த்தியோட கார் டிரைவர் வந்து சிவா கொடுத்ததா சொல்லி ஏன் கொடுக்கணும்? சந்தேகமெல்லாம் இருக்கு.
அதானே, எனக்கும் ஒண்ணும் புரியலையே.
பூமாரி, எனக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு பூமாரி, இந்த வேலையெல்லாம் பண்ணுனது உன் புருஷன் சிவா இல்ல, இந்த கீர்த்தி தான். இவையில விஷத்தையும் கொடுத்துட்டு அவைய ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்து விசாரிக்க வராங்களாம்.
ஆமா மேடம், உங்க அம்மா சொன்ன மாதிரிதான். கண்டிப்பா இது சிவா சார் பண்ணிருக்க சான்ஸே இல்ல மேடம். இப்ப கூட உங்க ஃப்ரெண்டு கீர்த்தி கிட்ட இத பத்தி நான் பூமாரி கிட்ட சொல்ல போறேன்னு சொல்றேன். ரெண்டு பேரும் கார்ல அப்படி பறந்து ஸ்பீடா போறாங்க மேடம்.
அப்ப கள்ள புத்தி இருக்கலாம் பூமாரி.
ஆமாமா, ஆபீஸ்ல இருக்க சிசிடிவி கேமராவை பார்த்தாலே உண்மை தெரிஞ்சிடுமா.
ஆமா மேடம், நானும் அதை பத்தி தான் உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
என்ன சொல்றீங்கண்ணே?
போலீஸ் சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாங்க மேடம். சரி, அதான் நான் மது மேடத்துக்கிட்ட வந்து கேட்கலான்னு வந்தா அவங்க ஆஃப் டேலயே கிளம்பிட்டாங்களாம், கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு. நீங்க தான் மேடம் இப்ப ஏதாச்சும் பண்ணணும்.
ஐயோ அப்படியா? சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நாளை காலையில நான் ஆபீஸ்க்கு வரேன். வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறேன், போதுமா?
பூமாரி, அந்த ஃபுட்டேஜ ஒப்படைச்சது மட்டும் பத்தாதுமா, அந்த கொலகாரி கீர்த்திய முட்டிக்கு முட்டி தட்டி அவளை ஜெயில உள்ள தள்ளணுமா, அவளை வெளியில வரக்கூடாம பண்ணணும்.